Hi, welcome to my channel Hemsan vlog. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மீஷோவில் ஒரு சில ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். அதை தான் இப்போ அன்பாக்சிங் பண்ணி பார்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா தாமரை, இது தாமரை விளக்கு. இது வந்து ஜோடியே வந்து டூ ஃபார்ட்டிக்கு தான் வாங்கினேன். இது வந்து பார்க்கவே நல்லா யூனிக்காக இருக்குது. நல்ல சின்னதாகவும் இருந்தாலும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிளேட்ஸு பிளேட்ஸ் ட்ரேவும் ஸ்பைசி ஜார் ஸ்டாண்டும் வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா டூ செவன்ட்டி வரும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இதுவும் வந்து ஜார் ஸ்டாண்டு தான். இது வந்து ரெண்டுமே இருக்குது. நம்ம கவுண்டர் டாப்பில் வந்து கார்னரில் வச்சு சால்ட்டு, கல்லுப்பு அந்த மாதிரி வைக்கிறதுக்கெலாம் இது யூஸ் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய ஜார் வைக்கிற மாதிரி யூஸ் ஆகும். அதுக்கு தான் இதை நான் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வால்பேப்பர். வால்பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வால்பேப்பருக்கு வந்து நம்ம வால்பேப்பராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து ஷெல்ஃபுகளுக்கு போடுறதுக்காண்டி வாங்கியிருக்கேன். இதில் வந்து ஸ்டிக்கரிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மூணு ஒன் ஃபிஃப்டிக்கு வாங்கியிருக்கேன். இந்த ஃப்ளவர் வாஸ் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரடுக்கு வாங்கியிருக்கேன். இது வெளியில் வாங்கினீங்கன்னா ஒரு பீஸ் வந்து நாற்பது ரூபான்னு விற்றாங்க. மீஷோவில் எட்டுமே டூ ஹண்ட்ரடு தான். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாண்டு, அந்த ஃப்ளவர் வாஸ் வைக்கிறதுக்கான ஸ்டாண்டு வாங்கினேன், பட்டர்ஃப்ளை ஸ்டாண்ட். இந்த ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா ஃபோர் பீசஸ் இருக்குது. பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒன் டென்னுக்கு வாங்கினேன். இது வந்து நல்லா பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரோப்லேயே இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளவர் வாஸ் ஸ்டாண்டு. இதுவும் பார்க்க அழகாக இருக்குது. இது வந்து டூ ஃபிஃப்டிக்கு வாங்கியிருந்தேன். இதில் நம்ம ஃபோன் சார்ஜரும் வச்சுக்கலாம், நம்ம ஃப்ளவர் வாஸும் வச்சுக்கலாம். ஃபைனலாக இது வந்து இது வந்து லிக்யூட் டிஸ்பென்சர். இது வந்து பாத்திரம் விளக்குறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம லிக்யூடை ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மேலே பம்ப் பண்ணும்போது மேலே பம்ப் பண்ணும்போது லிக்யூட் வருது. இதுவும் ஒரு நல்ல ப்ராடக்டாக தான் இருக்குது. இந்த தடவை பர்ச்சேஸ் பண்ணது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பர்ச்சேஸ் பண்ணது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.